கள்ளக்குறிச்சி அருகே கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 29ஆக அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பாக அவசர ஆலோசனையில் முதலமைச்சர் MK Stalin ஈடுபடவிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், அவசர ஆலோசனை கூட்டம் யாரோடெல்லாம் நடைபெறுகிறது, என்னென்ன முடிவுகள் இதில் எடுக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளது?
அபிநயா, கள்ளக்குறிச்சியில் நேற்று கருணாபுரத்தில் பாக்கெட் சாராயம் குடித்து இதுவரை 29 பேர் பலியாகி இருக்கிற கூடிய ஒரு சோக நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. இது தமிழ்நாட்டையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சர் MK Stalin நேற்று தினம் சுகாதாரத்துறை அமைச்சர் உடனடியாக நேரில் சென்று பார்வையிட்டு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க உத்தரவிட்டார். அந்த அடிப்படையில நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டு வரக்கூடிய நிலையில இன்றைக்கு இந்த சம்பவம் தொடர்பாக, கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் MK Stalin தலைமையில மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். சட்டப்பேரவையுடைய இன்றைய அலுவல்கள் முடிந்தவுடன் தலைமைச் செயலகத்தில் இந்த ஆலோசனை நடைபெற உள்ளது. அமைச்சர்கள் முத்துசாமி, அதே போல ஏவா வேலு, பொன்முடி உள்ளிட்ட அமைச்சர்களும், அதே போல காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால், அதே போல உளவுத்துறை டிஜிபி மற்றும் உள்துறை செயலர் மற்றும் மதுவிலக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்துல பங்கேற்கிறார் இருக்காங்க. ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக அந்த பகுதியுடைய, அதாவது அந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல காவல்துறை கண்காணிப்பாளரும் பணி நீக்கம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கூண்டோடு அங்கே கூடிய அதிகாரிகள் அனைவரையும் மாற்றம் செய்து உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன? ஒரு உயர்மட்ட குழுவை அமைக்கவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்றைய முதலமைச்சர் ஆலோசனைக்கு பிறகு இந்த உயர்மட்ட குழு தொடர்பாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்ய ஒரு தனிப்பட்ட ஒரு குழுவையும் அமைத்து இது எதிர்காலத்துல இது போன்ற ஒரு சம்பவங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டிருக்காங்க. மிக குறிப்பாக இந்த விழுப்புரம், அதே போல விழுப்புரம் ஒட்டிருக்கக்கூடிய இந்த மரக்காணம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல தொடர்ந்து இது போன்று மெத்தனாலை நேரடியாக வாங்கி அருந்தக்கூடிய வகையில அதிக விஷத்தன்மை கொண்ட சாராயம் தொடர்ந்து அங்கு விற்கப்படுவது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே அதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கும், குறிப்பா இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு உயர்மட்ட விசாரணை குழுவை அமைப்பதற்கும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு காலை தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட இருக்கிறது. இன்றைக்கு இரங்கல் கூட்டத்தோடு, அதாவது குறிப்பாக மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் கூட்டத்தோடு இன்றைக்கு அவை ஒத்திவைக்கப்படக்கூடிய நிலையில அந்த நிகழ்வுக்கு பிறகு முதலமைச்சர் அரசு அதிகாரிகளோடு மூத்த அமைச்சர்களோடு ஆலோசனை நடத்துகிறார். இந்த கூட்டத்துக்கு பிறகு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு விரிவான விசாரணையை ஒரு அமைப்பாக ஒரு குழுவை அமைத்து அதை விசாரிக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. அதே வேளையில இந்த வழக்கை நேற்றைய தினம் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டு அதற்கான விசாரணையும் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆலோசனை இன்று காலை நடைபெற இருக்கிறது. அபிநயா.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்து உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது தொடர்பாக முதலமைச்சரும் அவசர ஆலோசனையில் ஈடுபடவிருக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.